ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் விடுதலை போராட்ட மாவீரர் தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவ சிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்த நிகழ்ச்சியில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழக செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் புதுச்சத்திரத்தில் சென்னை மாகாண முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் பி சுப்ராயன் அவர்களின் மார்பளவு சிலையுடன் கூடிய அரங்கத்தினை தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் தமிழக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம் மதிவேந்தன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும், மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar MP அவர்களும், நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் பி ராமலிங்கம் MLA அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து விழா பேருரையாற்றினர். திருச்செங்கோடு நகராட்சி 1வது வார்டு திருநகர் காலனி பேருந்து நிறுத்தத்தில் புதிய பேருந்து நிழற்கூடம் திறப்பு விழாவில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி 17வது வார்டு சட்டையம்புதூர் அங்கன்வாடி மையத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட புதிய கட்டிட திறப்பு விழாவில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி 16வது வார்டு மலையடிவாரத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்திற்கு புதியதாக அமைக்கப்பட்ட கட்டிட திறப்பு விழாவில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி கூட்டப்பள்ளி காலனியில் உள்ள பழைய திடக்கழிவுகளை பயோமைனிங் மூலம் அகற்றும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். சேலத்தில் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்ற வெள்ளிப்பட்டறை தொழிலாளி சூரஜ் உயிரிழப்பு. 3 மணி நேரம் வெயிலில் நின்றிருந்ததால் மயக்கமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. ரஷ்யாவிடமிருந்து S-400 வான் பாதுகாப்பு அமைப்பில் பயன்படுத்தக்கூடிய 288 ஏவுகணைகளை வாங்க பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் ஒப்புதல். ஆபரேஷன் சிந்தூரின் போது S-400 அமைப்பு பெரிதும் உதவியாக கூறப்பட்ட நிலையில் சுமார் ரூபாய் 10,000 கோடி மதிப்பில் புதிய ஏவுகணைகளை வாங்க அரசு முடிவு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.